அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அதில் உள்ள previous year question paper with ஆன்சரோட தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். இதனோட ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு. வேதாரண்ய சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் சிஆர் பார்முலா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இது இரண்டும் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர்? Answer option C Annie Besant. Next question, தமிழ்நாட்டில் ராஜாஜி உப்பு சத்தியாகிரகத்தை என்று தொடங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜரின் அரசியல் குரு யார்? Answer option B Sathyamurthy. Next question, எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? Answer option C Selvi Durgabai. Next question, வ உ சிதம்பரனாரை பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சரியானது எவை? ஒன்று, இவர் திலகரின் சீடர் மற்றும் தீவிரவாதிகள் இவருடைய தலைமையின் கீழ் சென்னை மாகாணத்தில் முன்னிலையில் இருந்தனர். இரண்டு, இவர் நேர்மையானவர் மற்றும் தவறான வழக்குகளுக்காக ஒருபோதும் நீதிமன்றம் வருவதில்லை. மூன்று, இவர் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தினிடம் இருந்து கப்பல்களை விலைக்கு வாங்கினார். Answer correct answer option B ஒன்று மற்றும் இரண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரத ஆசிரமத்தை தோற்றுவித்தவர்? Answer option B Subramania Siva. Next question, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தில் பங்கு கொண்டமைக்கு சிறைவாசத்தை அனுபவித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி வ உ சிதம்பரம். அடுத்த கேள்வி, ஆதிக்க இந்தியாவில் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? Answer option A C Rajagopalachariar. அடுத்த கேள்வி, தென்னாட்டு திலகம் என அழைக்கப்பட்டவர் டேஷ் ஆவார். Answer option D வ உ சிதம்பரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ் பிளவிற்கு பிறகு உருவான புதிய தேசிய கட்சியான சென்னை மாகாணத்தின் செயலர் யார்? Answer option D V O Chidambaranar. Next question, ஆங்கிலேயர் தங்கள் கவனத்தை வ உ சிதம்பரனார் பெயரில் செலுத்த காரணம் ஏது? ஆன்சர் ஆப்ஷன் டி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. Next question, Allan Octavian Hume எந்த ஆண்டு சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டமைப்பிற்கு தலைமை தாங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள இணையை இணைகளில் ஏது தவறென குறிப்பிடுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு மட்டும். ஜே கிருஷ்ணமூர்த்தி பாரத ரத்னா, அது மட்டும் தவறான ஆன்சர். ருக்மணி தேவி அருண்டேல் கலாஷேத்ரா, ரவிசங்கர் சங்கீத நாடக சபா, எம் எஸ் சுப்புலட்சுமி ராமன் மக்சே விருது. இதெல்லாம் வந்து சரியான ஆன்சர். ஜே கிருஷ்ணமூர்த்தி வந்து பாரத ரத்னா, அது வந்து தவறான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி? Answer option B Padmasani Ammal. Next question, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. இதற்கு சரியான answer option A Chempakaraman Nanjil Nadu, Madasamy Ottapidaram, Vanchinathan Sengottai, Subramani Siva Vathalagundu. Answer option A சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது டேஷ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. Answer option B M G Ramachandran. அடுத்த கொஸ்டின், சுதந்திர கட்சியை தோற்றுவித்தவர் யார்? Answer option C Rajaji. Next question, தமிழ்நாட்டின் எந்த முதலமைச்சருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? Answer option C Rajaji. Next question, பலமுள்ள காங்கிரஸ்வாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மெட்ராஸில் முதல் அமைச்சரவையில் முதலமைச்சர்? Answer option A C Rajaji. Next question, collector Ash Vanchinathar என்பவரால் சுட்டு கொல்லப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், காஞ்சிநாதனை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக. ஒன்று, அவர் அப்போதைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவர். இரண்டு, அவர் புனலூரில் வன பாதுகாப்பாளராக பணியாற்றினார். மூன்று, பாரத மாதா சங்கத்தின் உறுப்பினர். நான்கு, பாண்டிச்சேரியில் சுப்பிரமணிய சிவாவால் துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்றார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பது வருடங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்று, அவர் முதல் இந்திய ஜெனரல் கவர்னராக இருந்தார். இரண்டு, வங்காளத்தின் கவர்னராக பணியாற்றினார். மூன்று, சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆனார். மேற்கூறிய கூற்றுகளில் யாரை விவரிக்கிறது? இதற்கு சரியான answer option B Rajaji. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காமராசர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி டேஷ் ஆகும். Answer option C Srivilliputhur. Next question, சட்டமும் விதிகளும் மக்களுக்காகத்தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர்? Answer option D Kamarajar. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டவர் யார்? Answer option C Kamarajar. அடுத்த கேள்வி, விவேகபானு என்ற தமிழ் மாத இதழின் பதிப்பாசிரியர் பெயர் கூறு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வ உ சிதம்பரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு. அடுத்த கேள்வி, சுதேசி நீராவி போக்குவரத்து நிறுவனத்தின் எஸ் எஸ் கலீலியோ என்ற கப்பல் டேஷிற்கு விற்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆங்கிலேய நிறுவனம். அடுத்த கேள்வி பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அம்மு சுவாமிநாதன் அரசியல் அமைப்பு சபை, ருக்மணி லக்ஷ்மிபதி இளைஞர் கூட்டமைப்பு, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பூதன இயக்கம், அடுத்து வந்து அஞ்சலி அம்மாள் நீல்சிலை சத்தியாகிரகம். Answer option B. Next question, கீழ்கண்ட கூற்றுகளில் ருக்மணி லட்சுமிபதி பற்றி சரியான கூற்று எது? ஒன்று, இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். இரண்டு, இவர் சட்டமறுப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். மூன்று, இவர் ராஜாஜி மந்திரி சபையில் துணை சபாநாயகராக இருந்தார். நான்கு, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் கலந்து கொண்டார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு அனைத்தும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் டேஷ் ஆவார். Answer option B Rajaji. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுய காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடிவி முடித்து வைப்பது என்ற முன்மொழியை கீழ்காணும் தலைவர்களில் யார் எதிர்த்தது? Answer option D Rajagopalachariar.
அடுத்த கேள்வி, ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியில் சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அவர் டேஷ் டேஷ் என்ற பெயர்களுடைய இரண்டு கப்பல்களை வாங்கினார். அவை அவை டேஷுக்கும் டேஷுக்கும் இடையே செலுத்தப்பட்டது. Answer option A Gallia, Lao, Thoothukudi, Colombo. Next question, தமிழ்நாட்டின் திலகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி வ உ சிதம்பரம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஷ் தலைமையில் நடைபெற்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வ உ சிதம்பரம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கு காமராஜர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜர் டேஷ் திட்டத்திற்காக புகழ் பெற்றவர். ஆன்சர் ஆப்ஷன் சி கே திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? Answer option C. Question, British ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதாருக்கான சுயாட்சி வட்டார அரசியலவை கீழ்கண்டவற்றுள் எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வேண்டினர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மெட்ராஸ் மாகாணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூண்டி என்னுமிடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்காக திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? Answer option B Sathyamurthy. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பற்றி சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்பு அமைப்பு. இரண்டு, இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. மூன்று, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் நிறுவனர் ஜி லட்சுமி நரசு செட்டி. நான்கு, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனின் தலைவர் ஆனந்த சார்லு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜர் தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பது ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மெட்ராஸில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைவராக தலைமை தாங்கியவர் யார்? Answer option C doctor Ansari. Next question, காமராஜரை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானவை? ஒன்று, காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி ஆவார். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சேலத்திலிருந்து சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மூன்று, குந்தா ஆறு திட்டம் இவர் முயற்சியால் உருவாக்கப்பட்டது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று சரி.
அடுத்த கேள்வி, ஏன் சுப்பிரமணி சிவா ரயில் பயணத்தை மேற்கொள்ளவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி தொழு தொழு நோயாளி. அடுத்த கேள்வி, கூற்று வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்படையில் ஆங்கிலேயரின் முன்னு முற்றுரிமையை அவர் எதிர்த்தார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வ உ சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்பொழுது தொடங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குல கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? Answer option B C Rajaji. Next question, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர்? Answer option B Rajaji. Next question, Tamil Nadu மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மற்றும் உப்பு சத்தியாகிரகத்தையும் எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி பெயரை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் பி ருக் ருக்மணி லட்சுமிபதி. அடுத்த கேள்வி, மெட்ராஸ் மாகாணத்தின் உப்பு சத்தியாகிரகணத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யார்? Answer option A Rukmani Lakshmipathi. Next question, தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி டேஷ் ஆவார். Answer option A Rukmani Lakshmipathi. Next question, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு பி அனந்த சார்லு மற்றும் பி வெ ரெங்கையா நாயுடு தொடங்கிய அரசியல் சார்ந்த அமைப்பு எவ்வாறு அறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி மெட்ராஸ் மகாஞான சபை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்கரை வாணிபத்தில் ஆங்கிலேயரின் முற்றுரிமையை அவர் எதிர்த்தார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியதன் நோக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் சி கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு சவால் விடுக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜரின் அரசியல் குரு? Answer option C Sathyamurthy. Next question, பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யார்? இடும்பை உருக்கி எஃகு உருவாக்கி உறுதியான இயந்திரத்தை உருவாக்கு. Answer option C Subramania Bharathi. Next question, ஆங்கிலேயரின் காலத்தில் எந்த தமிழ் செய்தித்தாள் அரசியல் கருத்து படங்களை முதலில் வெளியிட்டது? Answer option C the India. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல? Answer option D New India. Next question, இந்திய பெண்கள் முன்னேற்றத்திற்காக சக்கரவர்த்தினி என்ற நாளிதழ் டேஷால் அர்ப்பணிக்கப்பட்டது. Answer option A Bharathiyar. அடுத்த கேள்வி, ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி டேஷ் பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். Answer option B Pondicherry. Next question, மிகவும் புகழ்பெற்ற பாடலான கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் தொகுத்து வெளியிட்டவர்? Answer option A Ve Ramalingam.
அடுத்த கேள்வி, நாமக்கல் கவிஞரின் சத் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமென்று வருகுது பாடல் முதன் முதலில் ஒலிக்கப்பட்ட நிகழ்வு? ஆன்சர் ஆப்ஷன் பி, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். அடுத்த கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதன் முதலாக நியமிக்கப்பட்ட இந்திய நீதிபதி யார்? Answer option C, T Muthuswami Iyer. Next question, மணியாச்சியில் வஞ்சிநாதர் மாவட்ட ஆட்சியர் ஆஷை சுட்டு கொன்ற போது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐந்தாம் ஜார்ஜ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் வருடம் ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள் மாவட்ட ஆட்சியர் ஆஷ் தனது துரதிர்ஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஷுக்கு மேற்கொண்டார். Answer option A, Kodaikanal. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர்? Answer option B, G Subramaniam. அடுத்த கேள்வி, சரியான கூற்றுகளை கண்டறிக. ஒன்று, பாரதியின் இந்திய வார இதழ் மிதவாத தேசியவாதிகளின் குரலாக திகழ்ந்தது. இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார். மூன்று, சக்கரவர்த்தினி, சுதேசி மித்திரன் போன்ற பத்திரிகைகளில் பாரதி பணியாற்றினார். நான்கு, தி இந்து பத்திரிகையை வெளியிட்டவர் G Subramania Iyer. Answer option D, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு சரி.